அன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும். விவசாயம் செழிக்க வேண்டும். நிர்வாகம் சீர்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷனோட நிறுவனர் அன்பிற்குரிய அக்கா Tamilarasi Bose அவர்களுடைய தாயார் நம்முடைய அன்பிற்குரிய அம்மா சந்திரா டீச்சர் அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு மிகச்சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. இன்றைய அன்னம் பகிர்தல் அருமையான முறையில் சாப்பாடோட அக்கா இன்னைக்கு அருமையான முறையில் மோர் எல்லாருக்கும் இந்த கோடையினுடைய வெயில் தாக்கத்திற்கு எல்லாருக்கும் தர்பூசணி பழங்கள் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அம்மா அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் அவருடைய குடும்ப நன்மைக்காகவும் எல்லாரும் ஆத்மார்த்தமா இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி இறைவா. இன்னைக்கு நம்ம இருக்கிற இந்த அன்னம் பகிர்தல் கூடமே அம்மா இருக்கும்போது கட்டினது தான். அது எவ்வளோ அருமையான முறையில் இத்தனை உயிர்களுக்கு வந்து உணவளிக்க பயன்படுது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப ஒரு உருக்கமான விஷயமா இருக்கு. அடுத்த சந்ததிகளுக்கும் இந்த பணியை வந்து அம்மா நமக்கு விட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்கிடுவோம். அம்மாவுடைய ஆத்ம சாந்திக்காகவும் நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமா இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுவோம். இன்னைக்கு அருமையான முறையில் அக்கா வந்து உணவோட மோரும் நல்ல தர்பூசணி பழங்களும் கொடுத்துருக்குறாங்க. அக்காவுக்கும் நம்ம மனதார நன்றி செலுத்துவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும்
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி இறைவா.
இறைவா.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
நன்றி.